நீங்கள் அரசியல் பேசும்பொழுதுதான் அது மிகப்பெரிய பிளாக்மெயிலா இருக்கும். நீங்க கோரிக்கை வச்சுட்டீங்கன்னா அவங்க வந்து சொகுசு காண்டுருவாங்க. ஒரு கோடி மக்களை நான் ஓட்டு போடாம வைப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுக்க பார்ப்போம். இந்த மிரட்டலை நீங்க கொடுக்கணும் நீங்க. ஆனா நம்ம ஆட்கள் மிரட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா எப்படி நீங்க மிரட்டுவீங்க? ஒண்ணு வந்து அவனுக்கு கேட்கறான், இல்லாட்டா அவன் பையனுக்கு கேட்டுட்டு இருக்கான் சீட்டை. எப்படி மிரட்ட முடியும்? உங்களை நீங்க வடிவமைங்க. உங்களை வடிவமைக்கணும் அப்படின்னா நான் சார்ந்திருக்கிற கருத்தியல் வந்து சமத்துவத்தை பேசக்கூடிய கருத்தியலா இருக்கணும், சகோதரத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்தியலா இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். நான் சகோதரத்துவ சமத்துவ சமுதாயத்துக்காக நான் வேலை செய்ய போயிட்டு இருக்கிறேன் சொல்லிட்டே இருங்க. நீங்க இது வந்து சொல்றதுக்கு ஆரம்பத்துல சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சிலவனுக்கு புரியவும் செய்யாது. என்னடா இவன் சமத்துவத்திற்கான விஷயம் சொல்றானே, இது என்ன அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியாது. ஆனா ஒருத்தர் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கணும் இந்த வேலையை. அப்படிதான் வந்து கன்ஷிராம் வந்து அரசு ஊழியர்களை உருவாக்கினார். இந்த விஷயத்தை பேசுறது வந்து சாதாரண கொத்தனாரால பேச முடியாது, சென்டிங் போடுறவனால பேச முடியாது, டிரைவரால பேச முடியாது. இந்த மாதிரி சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரத்தை பத்தி அவங்களால பேசுறதுக்கு முடியாது. இது ஒரு பெரிய மிகப்பெரிய தாட். இது சின்ன புத்தியினால வந்து மிகப்பெரிய தத்துவத்தை உள்வாங்க முடியாது. அப்படி என்றால் கல்வியாளர்கள் முன்னுக்கு வரணும். நம்ம வரலாற பேசுறோம், வெற்றியினுடைய வரலாற பேசல, நம்ம அழுகிற வரலாறை மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நீதிக்காக, நியாயத்திற்காக தன்னுடைய உயிரை மாய்த்தி கொண்ட நபர்களுடைய வரலாறை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா பலன் என்ன? Outcome, what is an outcome? என்ன விளைவு நமக்கு கிடைச்சது? அவ்வளவு படுகொலை, முஞ்சனையினுடைய படுகொலை, முதுகுளத்தூரனுடைய படுகொலை, கீழவெண்மணியினுடைய படுகொலை, பாவூர் சத்திரத்தினுடைய படுகொலை, எண்பத்தி ரெண்டு வந்து மீனாட்சிபுரத்தினுடைய சாதி ஒழிப்பிலிருந்து வெளியேறின இஸ்லாத்தை தெருவுன அந்த அந்த மக்களுடைய மாற்றம், தாமிரபரணியுடைய படுகொலை, கொடியங்குளத்தினுடைய கலவரம், அதே பரமக்குடி படுகொலை, ஈ கோட்டப்பட்டியினுடைய சுரேஷனுடைய படுகொலை, இப்படியே நம்ம அந்த வரலாறை சொல்லிட்டு இருக்கிற அதே நேரத்துல நாம் என்ன விளைவை ஏற்படுத்தணும், அந்த மாற்றத்தை சொல்வதற்கு ஆளே கிடையாது. இங்க வந்து ஒரு ரெண்டு நாள் இங்க இருந்தேன் நான் கடந்த வாரத்துல. எனக்கு உண்மையிலே நிறைவா இருந்தது. என்னடா மற்ற மா மாவட்டத்துக்கும் போகும்போது கூட ஒரு ஏன்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக பல்லர்கள் வந்து இங்க நிறைய கடைகள் வச்சு நடத்துறது வந்து ஒரு மாற்றமா இருக்குது. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் வந்து பெட்டி கடையெல்லாம் போட்டு நடத்த முடியாது, சாதி தெரிஞ்சு எவனும் வந்து வாங்க மாட்டான் வைக்க மாட்டான்னா ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சாரத்துக்கு சவுக்கடி கொடுக்குற மாதிரி சங்கரன் கோயில் இருக்கிற மாதிரி நான் உணர்ந்தேன். நான் இது எல்லாமே பொய் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் தங்களுடைய வேலையை செஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன். நான் இதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தி மக்கள்கிட்ட போட்டோம்னா வச்சுக்கோ, கொஞ்சம் மக்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும் கொஞ்சம். ஏன்னா கொஞ்சம் வெற்றியினுடைய கதைகளை காலங்காலமா வந்து அடிமையினுடைய கதைகளை, அடிமையினுடைய வரலாறு நம்ம பேசி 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 வெற்றியினுடைய கதைகளை நம்ம சொல்லாததுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எனர்ஜி, ஒரு மோட்டிவேஷன் இது கிடைக்காம இருக்குது. ஒரு ஒடுங்கி கிடக்கிறான், ஒரு அதிகாரமற்று கிடக்கிறான் அப்படின்னா அதிகாரத்தை பிடித்த ஒரு வரலாறு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் கன்சிராமனை சொல்றேன் நான். அவர் சாதாரண செருப்பு தைக்கிற தொழிலாளனுடைய பையனா பிறந்தவர் தான் அவரு பஞ்சாப்ல. ஆனா உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம், பார்ப்பனர்கள் மட்டும்தான் அதுல அதிகமா இருக்கக்கூடியது. பார்ப்பனர்கள் தான் அங்க அதிகமா இருக்கிறது. எந்த மாநிலத்திலையும் பார்ப்பனர்கள் அவ அவ்வளவா அதிகமா கிடையாது, ஒன்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க. நம்ம இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு சதவீதம் தான் இருக்கிறாங்க. ஆனா பண்ற சேட்டையை பார்த்தோன்னா மிஞ்ச பார்க்க முடியாது. அந்த ஹெச் ராஜாலாம் பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு நினைச்சுக்கோங்க, அந்த ஒருத்தன் பண்ற சேட்டையை வந்து எல்லாத்துக்கும் ஒரு எரிச்சலை மூட்டுவான். அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி போன்ற ஒவ்வொருத்தன் தான் ஒவ்வொருத்தன் அந்த பெரிய அந்த சேட்டையை வந்து அதை எதிர்கொள்றதுக்கே நம்மளால முடியாது. ஆனா அங்க ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வந்து எதிர்கொண்டு அங்க ஆட்சி அதிகாரத்தை நாலு முறை அந்த சூத்திரம் கைப்பற்றிருக்குன்னா அந்த அந்த சூட்சமத்தை உங்ககிட்ட சொல்லிக் கொடுக்கணும்ல. நான் நாமளும் அந்த மாதிரியான இந்த தமிழகத்தை ஆளணும் அப்படின்னு நினைக்கணும்ல நம்ம. ஆனா தமிழகத்துல பொறுத்தவரையில இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் திமுக அரசு சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு பேசி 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 அந்த சாதிக்கான நீதிக்கு தான் சாதிக்கான நீதியை கொடுக்கறதெல்லாம் மும்முரமா இருக்கிறாங்க. உன் சாதிக்காரன் இந்த வர்ணத்தினுடைய இந்த இந்த வர்ணம் தான் அவனுடைய நீதிங்க. சமூக நீதினா வேற எதுவும் கிடையாது. எஸ்சியா உனக்கான பங்கை வாங்கிக்கோ, பிசியா உனக்கான பங்கை வாங்கிக்கோ, உனக்கான நீதி வாங்கிக்கோ. ஆனா நான் தொடர்ந்து ஆண்டுட்டு இருப்பேன். இந்த அந்த மாதிரியான மனநிலை அது. ஜனநாயகத்திற்கான எந்த ஒரு ஒரு கோட்பாடும் வந்து திமுக கிடையாது. தகப்பன் குழந்தைகள் பேர குழந்தைகள் எல்லாம் அங்க வந்து ஆட்சி ஆட்சியில கட்டில வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னா எப்படி அது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கட்சியா இருக்க முடியும்? இந்த வர்ண கட்டமைப்பை நொறுக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டம் அவங்க கிட்ட எப்படி இருக்கும்? காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து தன்னால அழியறதுக்கான அவங்க குடும்ப சண்டையிலேயே அந்த கட்சி அழிஞ்சு போயிடும். அப்படின்னா நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க தலை தூக்கி வரணும். நீங்க ஒரு சமூக மாற்றத்திற்கான அரசியலை நீங்க கொண்டு வரணும். இதை தலைகீழ புரட்டணும். இத இந்த இந்த வர்ண கோட்பாடு இருக்கு பாருங்க. இந்த வர்ண கோட்பாடு இந்து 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 கோயில் வந்து அதனாலதான் இப்படி கட்டுவாங்க. இப்படி இருக்கும், கீழே ஐயர் உட்கார்ந்துருப்பான், சூத்திரெல்லாம் போய் அவங்ககிட்ட போய் திருநீர் வாங்கிட்டு அந்த ஆள போயிடணும். அந்த வெர்டிக்கல் ஹரிசாண்டலா இருக்காது. இந்த மாடல் வந்து கிறிஸ்தவமும் அதே மாதிரி தான், இந்த வெர்டிக்கல் தான். அங்க வந்து சமத்துவம் இருக்காது. அதனாலதான் கன்சிராம் என்ன சொல்லுவார்னா, இது வந்து பாப்பான் பனியா இவன், இது வந்து சூத்திரன், ஜனநாயகத்துல யாரு பெரும்பான்மை? இது பெரும்பான்மையா? இது பெரும்பான்மையா? இதுதான் பெரும்பான்மை. அப்புறம் இவன் தானே தீர்மானிக்கணும். இவன் தானே இவன் தானே இவன் ஓட்டை போட்டு தீர்மானிச்சு இவன் தானே ஆட்சி வரணும். ஆனா இவன் வந்து உட்காந்துக்கிறான் மேல, நம்ம மேல. அது எப்படி சாத்தியம்? ஆனா இதே கோட்பாடு தான் திமுகவும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா கன்சிராம் என்ன சொன்னார்னா, இது தலைகீழ மாத்தணும்னாரு. அதுதான் சமூக மாற்றம். இது தலைகீழ மாத்திட்டோம் அப்படின்னா அதுதான் பெரியார் என்ன சொல்றாரு, இதுதான் புரட்சிங்கிறார். புரட்சி என்றால் என்ன? இருக்கிற நிலையில நிலைய நம்ம தலைகீழ மாத்தணும், அதுதான் புரட்சி. இருக்கிற நிலை என்ன? சூத்திரன் சூத்திரனாவே இரு, பள்ளப்பையா பள்ளப்பயலாரு, சக்லியன் சக்லியனாவே இரு. நீ கக்கூஸ் கிளீன் பண்ணணும்னா கக்கூஸ் கிளீன் பண்றவனாவே இரு. நீ ஏறும் போறும் எங்களுடைய வாழ்வுன்னு சொன்னா நீ அதுலயே இருந்துகிட்டு இருக்கோ. நீ படிச்சிடாத, நீ டாக்டர் ஆயிடக்கூடாது, இன்ஜினியர் ஆயிடக்கூடாது. அப்பனா நீ சமூக மாற்றத்திற்கான வேலை. எனக்கு சமூக நீதினா இப்படியே இருக்கணும், இதுதான் சமூக நீதி. மேல இருக்கிறவன் ரூல் பண்றவன் ரூல் பண்ணிட்டே இருப்பான். கேபிட்டலிஸ்ட் கேபிட்டலிஸ்டாவே இருந்துட்டு இருப்பான். நில உடைமையாளர் நில உடைமையாளரே இருந்துட்டு இருப்பான். வாண்டையார் குரூப் வாண்டையார் குரூப் நில நில உடைமையாளர் இருப்பான். வாண்டையார் மூப்பனாரு அவன் எல்லாம் நிலத்தை வச்சுக்கிட்டே இருப்பான். நாம வந்து அதுல கூலியா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நான் இதை தலைகீழ புரட்டி போடணும்னா எது சாத்தியம்னா ஓட்டு மட்டும்தான் சாத்தியம், வேற எதுனாலையும் முடியாது. இப்ப நம்ம ஜனநாயகத்துல இருக்கிறோம். நீங்க அருவா கம்பு வேல் கம்பு புல்லட் எடுத்து அடிச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிடறான்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க? நீங்க நிறைய சில புரட்சிகர அமைப்புலாம் சொல்லிட்டு இருப்பாங்க, மா காயிகா போன்ற கட்சிகள், லெனினிஸ்ட், மார்க்ஸ் லெனினிஸ்ட், ஆயுதம் ஏந்திய போராட்டம் தான் தீர்வு அப்படின்னு. நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையை கூட கையாள முடியாது. பல்வேறு மூணு நாலு அஞ்சு விதமான உளவுத்துறை இருந்துட்டு இருக்குது. நீங்க கொஞ்சம் பேச, இப்போ வந்து ஏஐ வேற வந்துட்டு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துட்டு, நீங்க என்ன பேசுறீங்களோ அது இப்போ ஃபுல்லா பட்டியல் போட்டு கொடுத்துரும். அது சும்மா நீங்க பேசிட்டு இருக்கிற கருத்து கூட பட்டியல் போயிரும். டிஸ்கஷன் உளவுத்துறையில முக்கியமான வைரல் ஆகிட்டு இருக்கிற ஸ்பீச்சில் உங்க ஸ்பீச்சை போட்டிருக்காங்கண்ணே சமூக ஊடகங்கள்ல அப்படின்னு சொல்லி. அப்ப நான் ஏஐ வந்து ஏஐ எப்படி வேலை செய்து பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் தெரியல உங்களுக்கு. கம்ப்ளீட் டேட்டா உங்களுடைய டேட்டாவை கொடுத்துரும். அப்படி இருக்கிற நேரத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய இளைஞர்களுடைய விழிப்புணர்வு எப்படி இருந்து இருக்குன்னு பாருங்க. உங்க உங்க பேச்சு எப்படின்னா இங்க இதுக்குள்ள வருதுங்க கேட்கறான். யூடியூப்ல எப்படி வருது அப்படின்னு கேட்கறான். அப்புறம் யூடியூப்ல நம்மளை ஆரம்பிச்சு நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சு நம்ம வந்து பேசலாம், நம்மளுடைய கருத்தும் பேசலாம் அப்படிங்கிறது கூட கிராமத்துல போய் இன்னும் சேரல. இன்னும் கிராமத்து இளைஞர்களுக்கு வந்து அதை பத்தி தெரியல, எந்த அறிவும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா உங்க பேரை உங்களை யாருன்னா அப்படி எடுத்தா, யாரு எடுத்து எப்படின்னா இது உள்ளுக்கு போட்டாங்க அப்படின்னு கேட்கான். இதை பார்த்துக்கிட்டு அப்படின்னா எவ்வளவு வந்து இக்னோரண்டா இருக்கிறான். நம்ம வீணா நம்மளுடைய எதுக்குமே உதவாத பேச்சை நம்ம பேசி நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் பைசாவையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோங்க. ஒன்று ஒரு காலத்துல வந்து பேர் மாற்றத்துக்காக ஓடிட்டு இளைஞ்சோம், இப்போ பட்டியல் மாற்றத்துக்காக ஓடுறோம். அதனால என்ன பிரயோஜனம்?
நான் வ- வட இந்தியாவில இருந்து வேலை செய்யற வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சாதிகள் பட்டியலில் சேருன்னு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கான புள்ளி விவரத்தெல்லாம் நான் உங்களுக்கு தாரேன். நான் நிஷாத்னு ஒரு கம்யூனிட்டி, மல்லாங்கிற ஒரு கம்யூனிட்டி, ஜாட்டுங்கிற ஒரு கம்யூனிட்டி, குஜார்னு ஒரு கம்யூனிட்டி, பட்டேல், குஜராத்ல பட்டேலுங்கிற ஒரு கம்யூனிட்டி, இதெல்லாம் பெரிய பெரிய நில உடைமையாளர்கள். ஜாட்லாம் மிகப்பெரிய நில உடைமையாளர். அஹ் ஹரியானால ட்ரைபல் அந்தஸ்து கேட்டுட்டு இருக்கிறான். எங்களுக்கு அம்மனமா இருக்குது, எதுல இடஒதுக்கீட்டுல வந்து வேலை வாய்ப்புக்கு ஒருத்தன் கூட எங்க ஆள் இல்லை அப்படின்னு. ஆனா நம்ம வந்து நம்மளுடைய பொருளாதார நிலையையும் கல்வியினுடைய நிலையும் பார்த்தோம்னா, கிராமத்துல போய் பார்த்தோன்னா அழுகதான் வருது. இரத்த கண்ணீர் வராத குறையதான் நம்மளுடைய இளைஞர்களை பார்த்தோம்னா. இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பத்து பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், ஒரு தாகம் உங்களுக்குள்ள இருக்குது. ஒரு தாகையினுடைய தாகத்தினுடைய வேட்கை உங்ககிட்ட இருக்குது. அதை அப்படிதான் நான் பாக்குறேன். நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளே கரிநாள். கரிநாள்லையும் குறிப்பா வந்து என்ன நாள் அப்பனா இப்படி இதுல வந்து ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்து இதுல வந்து கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு ஏதோ ஒரு தாகம் உங்ககிட்ட இருக்குது. அந்த தாகத்தை வந்து நீங்க சரியா நீங்க வந்து அ- கையாண்டீர்கள் என்றால் நாம் இந்த மண்ணை ஆளலாம். இந்த மண்ணை ஆளலாம். நாம் இந்த மண்ணை ஆள முடியும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். உங்க நம்பிக்கை இருந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். Confidence less person cannot make a revolution. நம்பிக்கையற்ற எந்த நபரும் புரட்சிக்கு அருகதியற்றவர்கள். நீங்க புரட்சிக்கு தயாராகணும்னா இப்ப புரட்சிக்கு வந்து ஓட்டை தான் மாத்தணுங்க, அதான் புரட்சிங்க. அருவா கம்பெல்லாம் எடுத்துட்டு போற வேலையெல்லாம் இங்க புரட்சி கிடையாது. இங்க அது சாத்தியமே இல்லை. அதிகாரம் நம்ம கிட்ட இல்லை. அதிகாரம் இல்லாத நபர்களோட நம்ம கைகோர்த்து அதிகாரத்தை பெறணும். யார் அதிகாரத்தை வச்சிருக்காங்கன்னா அவனை கீழே இறக்கணும் அப்படின்னா உன் கையில இருக்கிற ஓட்டுனாலதான் அவனை இறக்க முடியும். வேற எந்த ஆயுதமும் கிடையாது. வேற எந்த ஆயுதத்தை நீங்க கையில ஏந்தினாலும் உங்களால ஜெயிக்க முடியாது. பெரிய பெரிய ஜாம்பவாங்களே அம- அமைதியா கிடக்குறான். மாயாவதி வந்து வெளியில வீட்டுக்கு இருந்து வெளியில வராதுக்கான காரணம் ஊழலை நிறைய அடிக்க விட்டுட்டு ஊழலுடைய ஊற்றுக்கண்ணாவாயிட்டா. அப்ப இப்ப இடி சிபிஐ எல்லாத்தையும் வச்சுட்டு நீ வெளியே போனா உன்னை உள்ளுக்கு தள்ளி போடுவ. இயக்கமே சோலி முடிஞ்சு. அப்புறம் ஒரு இயக்கத்தை சோலி முடிக்கணும் அப்படின்னா உங்களை பைசாவை நல்லா கொடுத்துக்கிட்டே இருப்பான். கொடுத்து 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 எந்த சரியான நேரத்துல கழுத்தை நெரிச்சிருவான். இடியும் ஐபி இன்கம் டாக்ஸ் வச்சு. பிறகு ஹவுஸ் அரெஸ்ட் தான்.
அதனால் நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலை என்னன்னா, ஒரு விழிப்புணர்வுக்கான வேலையை நம்ம செய்யணும். அந்த விழிப்புணர்வு என்ன மாதிரியான விழிப்புணர்வுன்னா, நாம் ஆட்சியாளராக மாறுவதற்கான வேலையை எப்படி தொடங்கலாம், எப்படி செய்யலாம். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா உங்ககிட்ட வந்து நான் வந்து இது தொடக்கம் தான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். ஒரு ஒரு சின்ன ஒரு பிரீஃப் தான் உங்களுக்கு பேச முடியும். ஏன்னா இந்த இந்த பயிற்சி வந்து மூணு நாள் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ஃபுல் எக்ஸசைஸ் கொடுத்து மூணு நாளுக்குன்னா ஒரு ஒரு ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு நபர் உருவாகணும் அப்படின்னா குறைஞ்சது மூணு நாள் அரசியல் பயிற்சி எடுத்தாதான் அவன் நல்ல தலைமைக்கு தலைமையை உருவாக்க முடியும். ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு வந்து பதில் இருக்கணும். ஏன்னா நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது. தலைவன் ஆயிட்டுன்னா கேள்வி கேட்கலாமா? உங்ககிட்ட பதில் மட்டும்தான் இருக்கணும். பதிலுக்கு சொந்தக்காரர்கள் மட்டும்தான் தலைவனா இருக்க முடியும். கேள்வி நிறைய உங்ககிட்ட இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்க தலைவனாவே முடியாது. நீங்க பதில் சொல்கின்ற நபர்களாகத்தான் இருக்கணும். அப்படி என்றால் நிறைய புத்தகங்களை படிக்கணும். கன்ஷிராம படிக்கணும், பெரியாரை படிக்கணும். நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிற கருத்து எல்லாமே பெரியார் சொன்னது, நானா புதுசா சொல்லல. கன்சிராம் சொன்னது, தியாகி இமானுவேல் சேகரன் சொன்னது, ரெட்டமலை சீனிவாசன் சொன்னது, அயோத்திதாசர் பண்டிதர் சொன்னது, பாவனர் சொன்னது, ஐயா வைகுண்டர் சொன்னது, பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாராயணகுரு சொன்னது. இவங்க எல்லாமே இந்த செய்தியை தான் சொல்லிட்டு போனாங்க. சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் தான். இதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்போட சேர்ந்து ஒரு நட்பு பாராட்டுகின்ற ஒரு ஒரு சகோதரத்துவம் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயக்கத்தோடு உங்களை இணைத்து கொண்டால்தான் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமை பண்புள்ள நபராக மாற முடியும்.